மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே, ஜாதிவாரி கணக்கெடுப்பை
ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுக்க ஆணையிடு, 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 ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுக்க ஆணையிடு.
ஆணையிடு, ஆணையிடு, ஆணையிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஜாதிவாரி கணக்கெடுப்பை, மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்தெடுக்க ஆணையிடு, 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 ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க ஆணையிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஜாதிவாரி கணக்கெடுப்பை சேர்த்தெடுக்க ஆணையிடு, ஆணையிடு, ஆணையிடு. ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஆணையிடு.
அகமுடைய சமுதாய மக்களின் ஜாதி விகிதாச்சாரத்தை தெளிவுபடுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க ஆணையிடு.
ஜாதி விகிதாச்சாரத்தை தெளிவுபடுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க ஆணையிடு.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய கணக்கெடுப்பை எடுக்க ஆணையிடு.
எத்தனையோ முதல்வர்கள் வந்து மாறி போயிட்டாங்க, எத்தனையோ பிரதமர்கள் மாறி போயிட்டாங்க. ஆனா மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு இந்த டைம் ஏன் சிலை வைக்கணும்? ஏன்னா அந்த அளவுக்கு மருது சேனை வந்து அகமுடையார்னு ஒரு மிகப்பெரிய பேரினம் தமிழ்நாட்டில் இருக்கு. அவங்களுடைய ஓட்டு வங்கி ரொம்ப முக்கியம். அவங்க ரொம்ப விசுவாசமானவங்க, உண்மையானவங்கன்னு நம்ம ஆளும் தமிழக அரசுக்கும் சரி எதிர்கட்சிக்கும் சரி நம்ம வந்து நிரூபிச்சிருக்கோம். ஆக்சுவலா மற்ற சமுதாயத்திற்கும் அகமுடையார் ஜாதிக்கும் என்ன ஒரு பெரிய வித்தியாசம் அப்படின்னா, நம்ம ரொம்ப விசுவாசமா இருப்போம். ஆக்சுவலா மற்ற ஜாதிக்காரவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஜாதிக்கு மட்டும்தான் விசுவாசமா இருப்பாங்க. நம்ம அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன், போனவன், டீ கடை தெருமுக்குள்ள டீ கடை வச்சிருக்கவரு, கூட ஆட்டோ ஓட்டுறவரு, ஸ்கூல்ல கூட படிக்கிற பசங்களோட அப்பா அம்மா எல்லாருக்குமே விசுவாசமா இருப்பாங்க. அதனாலதான் அகமுடையார் சமுதாயம் இப்ப வரைக்கும் ரொம்ப பின்தங்கி இருக்கு. ஏன்னா காரணம் அதுதான். நம்ம வந்து இப்பதான் வந்து மருது சேனை வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சமுதாயம் வந்து முன்னுக்கு வரணும், அரசியல் அங்கீகாரம் இல்ல, நமக்குன்னு ஒரு அமைச்சர் வேணும், நமக்குன்னு ஒரு எம்எல்ஏ வேணும், நமக்குன்னு ஒரு சேர்மன் வேணும்னு மருது சேனை வந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு பேட்டியிலும் தலைவர் அவர்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலா என்ன சொல்லுவாங்கன்னா, அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப 10 பிள்ளை எங்களை இருந்துச்சுன்னா 10 பிள்ளைக்கு நம்ம பால் கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். ஒரு பிள்ளை அழுகும், ஏன்னா அந்த பிள்ளைக்கு பசிக்குது, அதனால அது அழுகுது. அந்த மாதிரிதான் நம்ம சமுதாயம் மருது சேனை வந்ததுக்கு அப்புறம் தான் அழுக ஆரம்பிச்சிருக்கு. இப்பதான் நமக்கும் பால் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளும் வெயிட் போட்டுருவோம், நல்லா பலமாயிருவோம், நமக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் புனையப்பட்ட வழக்குகள் 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் எத்தனையோ தடவை சிறை செஞ்சிருக்காரு. நான் போய் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டைமும் பார்க்கும் போதெல்லாம் உள்ள போகும்போது ஒரு 60 கிலோல வரும்போது, வரும்போது 40 கிலோல வருவார். உள்ள இருக்கும்போது நம்ம சமுதாயத்தை சார்ந்த புத்தகங்கள், மற்ற அரசு சலுகைகள் உள்ள புத்தகங்கள், நம்மளுடைய தலைவர்கள் புத்தகங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டு உள்ள போகும்போது ஒருத்தரா போவாரு, வரும்போது ஒரு முதிர்ச்சி பெற்ற தலைவராக தான் வருவார். இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா 18 பட்டங்கள்ல இவ்வளவு அகமுடையார்கள் இருக்கும் அப்படின்றதே மருது சேனைன்னு ஒரு சங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். 40-50 வருஷங்களா அகமுடையார் சங்கங்கள் எல்லா ஊர்லயும் இருக்கு.
எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் 1.5 கோடி பேருக்கு மேல உள்ள அகமுடையார்கள் வந்து 18 பட்டத்தின் கீழே வந்து வாழ்றாங்க. தேவர், சேர்வை, கவுண்டர், நாயக்கர், பலவராயர், இந்த மாதிரி பல்வேறு பட்டங்கள்ல வாழ்றாங்க. இதுல ஒரு சில தேவர், சேர்வை அப்படின்றதுல சிலது ஜாதியாகவும் இருக்கு. இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது உங்களுடைய அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க பட்டங்களை சொல்லாம அகமுடையார்ன்ற பேரை சொல்லி ஜாதிவாரி கணக்கெடுப்பு கொடுக்கணும் அப்படின்றதையும் வலியுறுத்தி, அதே மாதிரி பல ஆண்டுகளாக பல்வேறு அகமுடையார் சங்கங்களின் கோரிக்கையும் மருது சேனையின் கோரிக்கையுமா இருந்த சிவகங்கையில் மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிலை வைக்கணும்னு நாங்களும் கடந்த 4.5 ஆண்டுகளாக இப்போ இருக்க எதிர்கட்சியாக இருக்கட்டும், இப்போ உள்ள ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எல்லா அரசுகளுக்குமே கோரிக்கை விட்டுட்டு இருக்கோம். அந்த இடத்துல வந்து இப்போ சிவகங்கையில் மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிலை வைக்க ஆணையிட்ட திரு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் மருதுசேனை சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த காரணங்களுக்காக தான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்றது.
இப்போ நீங்கள் எவ்வளோ பேர் சார்?
தேவர் எப்படி அகமுடையார்ல வருது? தேவர் வந்து கல்லரில் தானே இது அகமுடையார்ல
இல்லை, அது வந்து ஒரு பட்டம். அதனாலதான் நாங்கள் சொல்றோம், இந்த 18 பட்டத்தின் கீழே தான் அகமுடையார்கள் வந்து தமிழகம் முழுவதும் வாழ்றாங்க. தேவர்ன்றது எங்களுக்கு ஒரு பட்டம். அதை தான் சொல்றோம். தேவர்னு ஒரு ஜாதி இருக்கும்போது இப்போ இவங்க வந்து தேவர் அப்படின்னு சொன்னா அந்த தேவர் ஜாதியில சேர்த்துடுவாங்க. எங்களது பட்டமா இருக்கிறனால பட்டத்தை கூறாம அகமுடையார்னு எங்களுடைய சமுதாயத்தின் பேரையும் எங்கள் ஜாதி பேரையும் சொல்லணுன்றதுக்காக வலியுறுத்தி தான் இன்னைக்கு
தேவர்னா முக்குலத்தோர் தானே தேவரில் வருவாங்க.
ஆமா, முக்குலத்தோர்ல வரும். முக்குலத்தோர்ல ஆக்சுவலா அது ஒரு பட்டம். இப்ப எங்களுக்கும் தேவர்னு ஒரு பட்டம் இருக்குல்ல, சேர்வேன்னு ஒரு பட்டம் இருக்கு, முதலியார்னு ஒரு ஜாதியும் இருக்கு, எங்களுக்கு முதலியார்னு ஒரு பட்டம் இருக்கு, ரெட்டியார்னு ஒரு ஜாதியும் இருக்கு, எங்களுக்கு ரெட்டியார்னு ஒரு பட்டம் இருக்கு. அது ஒரு தனிப்பட்ட ஜாதியா இருக்கு, எங்களுக்கு அது பட்டம்.
நீங்கள் அகமுடையாரா முதலியாரா?
நாங்கள் அகமுடையார்.
நீங்கள்?
நாங்க அகமுடைய முதலியார், அகமுடைய ரெட்டியார், அகமுடைய சேர்வை, அதை தான் இப்போ வந்து நாங்கள் மக்களுக்கு வந்து உணர்த்துறோம்.
அகமுடைய முதலியார்.
18 பட்டத்தின் கீழே தமிழகம் முழுவதும் அகமுடையார்கள் வாழ்றாங்கன்றதே மருது சேனை சங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதை இன்னும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில வந்து இதை நாங்கள் முன்னெடுத்திருக்கோம்.
இப்போ நீங்கள் வந்து.